ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பேரு ஆபஸ்தம்பர்னு பேரு. இந்த மகரிஷி பேர் ஆபஸ்தம்பர். போதாயனர் அப்படின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அந்த போதாயனருடைய மாணவர் தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற ஆபஸ்தம்பர். இந்த ஆபஸ்தம்பர் அகத்தியர் கூட பேசியிருக்கார், பல சம்பாஷணைகளை நிகழ்த்தி இருக்கார். இந்த ஆபஸ்தம்பருடைய தவத்திற்கு சிவபெருமானே இறங்கி வந்திருக்கார். காசியில பாயக்கூடிய கங்கை நதிக்கு ஆபஸ்தம்ப தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் உண்டா. அதாவது இந்த ஜலத்துல கங்கை நதியில நீராடினால் நமக்கு உயரிய ஒரு ஞானம் பிறக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஒரு நல்ல தெளிவு நமக்கு கிடைக்கும். அந்த கங்கை நதி புனிதமானது, புண்ணியமானது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த நதிக்கு ஆபஸ்தம்ப தீர்த்தம்னு ஒரு பேர் உண்டா அப்படின்னு அந்த மகரிஷியை பத்தி ஓரளவு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆபஸ்தம்பர் இன்னும் நம்ம பார்க்கல. ஒரு வேத விற்பனர், அவருடைய வீட்டில் ஒரு thithi முடிச்சுட்டார். சாப்பிட்றதுக்கு ஒரு பிராமணர் வரார். அவரை உட்காத்தி வைக்கிறார். ஒரு பெரிய இலைய போடுறார். அந்த இலையில பதார்த்தங்களை இவரே பரிமாறுகிறார். யாரு? வேத விற்பனர். ஒரு வீட்டில் ஒரு தவசம்னு வச்சுக்கோங்களேன், பாயசம், வடை நிறைய பண்ணுவோம். நம்ம நிறைய ஐட்டங்கள் பண்ணுவோம். ஏன்னா அன்னைக்கு வந்து பித்ருக்கள் மனம் குளிரணும், யாரேனும் வருகிறவர்களுக்கு சாப்பாடு போட்டால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுவோம். இவர் நிறைய ஐட்டங்கள் தயார் பண்ணியிருக்கார், எல்லாத்தையும் போட்டுருக்கார். இந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒரு thithi அன்று நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரக்கூடியவர் திருப்தியா சாப்பிடணும். அவருக்கு குறைவில்லாம போடணும். அவருக்கு எந்த விதமான குறைவும் வைக்கக்கூடாது. எனக்கு இந்த பருப்பு இன்னும் கொஞ்சம் போடுங்க, இந்த பாயசம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, வடை ரெண்டு எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னா நம்ம போடணும், சந்தோஷமா போடணும். ஏன்னா அவங்க பித்ருக்களுடைய சொரூபம், அவங்க திருப்தியா சாப்பிடணும். அதுக்காக என்ன பண்றார் இந்த வேத விற்பனர்? ஒன்று ஒன்றா கேட்கிறார். உங்களுக்கு இதை கொண்டு வரட்டுமா, இந்த பதார்த்தம் கொண்டு வரட்டுமா, இது வேணுமா அப்படின்னு கேட்கிறார். இந்த பிராமணர் இன்னைக்கு வந்தார் இல்லையா, சாப்பிட வந்திருக்கார் இல்லையா, அவர் நல்ல பசியில இருக்கார் போல இருக்கு, நல்லா சாப்பிட்றார். எனக்கு இன்னும் இது கொண்டாங்கோ, இதையும் கொடுங்கோ, இதையும் கொடுங்கோ அப்படின்னு ஒவ்வொன்றாக கேட்டு வாங்கி சாப்பிட்றார்.
முதல்ல வேத விற்பனருக்கு சந்தோஷம். ஆஹா, இவர் நல்லா கேட்டு வாங்கி சாப்பிட்றார், நமது மூதாதையர்களுடைய ஆசை நமக்கு இருக்கு, இவர் இந்த அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிட்றாருன்னு சந்தோஷப்படுறார். ஒரு கட்டத்துல அவர் சமைச்சு வச்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் காலியாச்சு. ஆனா இந்த சாப்பிட உட்கார்ந்து இருக்கார் இல்லையா பிராமணர், அவர் ரொம்ப பசியோடு இருக்கார். இது இருக்கா, அது இருக்கா, இன்னும் ஏதான் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். ஆரம்பத்துல இந்த பிராமணரை பார்த்து சந்தோஷப்பட்ட இந்த வேத விற்பனர் இப்ப இவரை கொஞ்சம் ஏளனமாக பரிகாசமாக பார்க்கிறார். இப்படி சாப்பிட்றான் ஒரு மனுஷன், என்ன போட்டாலும் சாப்பிட்றானே, இன்னும் இருக்கான்னு கேட்கிறானே, நம்ம சமைச்சது எல்லாத்தையும் இவருக்கு போட்டாச்சே, என்னையா அப்படின்னு ஒரு பரிகாசமாக பார்க்கிறார். என்னைக்குமே அது கூடவே கூடாது. யாராக இருந்தாலும் ஒரு சாப்பிட வருகிற அன்பருக்கு ஒரு கல்யாணத்திலேயோ எங்கேயோ சாப்பிட்றாங்கன்னா அவர்கள் வயிறு நிறைந்து அதன் பிறகுதான் எழுந்து போகணும். அது வரைக்கும் அந்த கர்த்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் உணவு பரிமாறிக்கொண்டே இருக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ஒரு கட்டத்தில் அவருக்கு பசி இருக்கு, ஆனா சாப்பாடு இந்த வேத விற்பனர் வீட்டில் இல்லை, முடிஞ்சு போச்சு. இன்னும் எனக்கு கொண்டு வாங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்றாரா வேத விற்பனர், அந்த சாப்பாடெல்லாம் தயார் பண்ண ஒரு பெரிய பாத்திரத்தை, காலி பாத்திரம் அது, கொண்டு வந்து அவரோட இலையில அப்படியே கவிழ்க்கிறார். ஒண்ணுமே இல்லை இதுல. கவிழ்த்துட்டு நிமிர்த்திட்டு சொல்றார், இந்த பாருங்க எல்லாம் காலியா போச்சு, எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு நீங்க, இப்ப எதுவுமே இல்லை, எல்லாமே சாப்பிட்டாச்சு அப்படிங்கிற. அப்படி சொல்லக்கூடாது. ஒரு பிராமணர்கிட்ட, சாப்பிட வந்த பிராமணர்கிட்ட, அதுவும் சிரார்த்த காலத்துல நமது இல்லத்துல சாப்பிட வந்த பிராமணர்கிட்ட எந்த ஒரு விதத்திலும் நாம் கோபத்தையோ மற்ற உணர்வுகளையோ அவர்களிடம் காண்பிக்க கூடாது. பொறுமை இருக்கணும். இந்த வேத விற்பனர் ஆரம்பத்துல பொறுமையா இருந்தார், சந்தோஷமா பரிமாறினார். இப்ப என்னவாச்சு, அது கோபமாக மாறிவிட்டது. ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, கவுத்து காமிச்ச உடனே அந்த பிராமணர்கிட்ட கேட்கணும், ஒரு வார்த்தை கேட்கணும். யார? வேத விற்பனர் கேட்கிற, உங்களுக்கு திருப்தியா, திருப்தியா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறார்.
இப்போ உங்கள் வீட்டில் devasam நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு முன்னோர்களுக்கு நடக்கிறதுன்னா அன்னைக்கு வரக்கூடிய அவங்க கேட்பாங்க, சாப்பிட்டு நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு எல்லாம் கிடைச்சதா, சந்தோஷமா அப்படிம்பாங்க. அந்த சாப்பிட்டவர் என்ன சொல்வார், எனக்கு ரொம்ப திருப்திங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா பித்திருக்களுடைய ஆசை நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். நமது இல்லத்திற்கு இவர்கள் ரூபத்தில் வந்த பித்ருக்கள் உண்டு விட்டு திருப்தியாக இங்கிருந்து அகல்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இவர் கேட்கிறார், யாரு? வேத விற்பன்னர். அந்த சாப்பிட்ட பிராமணர்கிட்ட நிறைய சாப்பிட்டுட்டார், சாப்பாடே காலி, உங்களுக்கு திருப்தியா அப்படின்னு கேட்கிறார். அவர் என்ன பதில் சொல்லணும்? திருப்தி இருக்கோ இல்லையோ திருப்தின்னு சொல்லணும். அதுதான் சம்பந்தப்பட்டவருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். யாரையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது. ஆனா அந்த சாப்பிட்ட பிராமணர் சொன்ன வார்த்தை சற்றே வித்தியாசமாக இருந்தது. என்ன சொன்னார் அந்த பிராமணர் வேத விற்பன்னரிடம்? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.